என் இதயம் யாருக்கு தெரியும்? என் வேதனை யாருக்கு புரியும்? என் தனிமை, என் சோர்வுகள் யார் என்னை தேற்றக்கூடும்? யார் என்னை தேற்றக்கூடும்? என் இதயம் யாருக்கு தெரியும்? என் வேதனை யாருக்கு புரியும்? என் தனிமை, என் சோர்வுகள் யார் என்னை தேற்றக்கூடும்? யார் என்னை தேற்றக்கூடும்? நெஞ்சின் நோவுகள் அதை மிஞ்சும் பாரங்கள் தஞ்சம் இன்றியே நெஞ்சம் ஏங்குதே, நெஞ்சம் ஏங்குதே. என் இதயம் யாருக்கு தெரியும்? என் வேதனை யாருக்கு புரியும்? என் தனிமை, என் சோர்வுகள் யார் என்னை தேற்றக்கூடும்? யார் என்னை தேற்றக்கூடும்? டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாள்லையும் வேதனையோடு கஷ்டத்தோடு என்ன நடக்குமோ என்ற எதிர்பார்ப்போடு கூட இந்த காலை வேளையிலே குழப்பத்தோடு அமர்ந்திருக்கிற ஒரு சிலர் இருக்கலாம். ஆண்டவர் உங்களுடைய கண்ணீரை துடைக்கிறவர், உங்கள் வேதனைகளை அறிந்தவர். மனிதனோ வெளிப்புறத்தை பார்க்கிறான், ஆண்டவரோ இருதயத்தை பார்க்கிறார். உங்களுடைய இருதயத்தில் இன்றைக்கு என்ன சிந்தைகளோடு இருக்கிறீங்க, என்ன வேதனையோடு நிரம்பி இருக்கிறீங்க என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். ஆகையாலே வீணான மனிதர்கள்ட்ட போய் அழுவதை காட்டிலும் ஆண்டவருடைய பாதத்திலே கண்ணீர் விட்டு ஜெபிப்போம். அவர் மனதுருக்கம் நிறைந்தவர். நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு வெற்றியின் நாளாக இந்த நாளை உருவாக்கி கொடுப்பார். அவர் காலங்கள் அவருடைய கரத்தில் இருப்பதினாலே நாம் அவருடைய கரத்திலே அடங்கியிருப்போம். நிச்சயமாக இந்த நாள் வெற்றியின் நாளாக அமையும். லூக்கா 7ஆம் அதிகாரத்திலே இரண்டாவது பகுதியை பார்க்கும் பொழுது, இங்கு நேற்றைய தினத்திலே நாம் தியானிக்கும் பொழுது விசுவாசத்தை அங்கீகரித்து அற்புதம் செய்த ஆண்டவர் என்று பார்த்தோம். இந்த இரண்டாவது பகுதியிலே வேதனையை அறிந்து விடுதலை தந்த ஆண்டவர்.
இங்கு 7ஆம் அதிகாரம், லூக்கா 7ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலிருந்து 17 வரையும் வாசிக்கும் பொழுது சின்ன பகுதி தான். இதில் 4 விதமான சந்திப்புகள் இருக்கிறதை பார்க்கிறோம். அந்த தலைப்புகளிலே இதை சிந்திப்போம். முதலாவது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கப்பர்நகூமிலிருந்து புறப்பட்டவர் ஏறக்குறைய 25 மைல் தூரம் உள்ள நாயின் ஊருடைய எல்லைக்கு வருகிறார். மறுநாளிலே நாயின் என்னும் ஊருக்கு போனார். அங்கே சீசர்கள் அநேகரும் திரளான ஜனங்களும் அவருடனே கூட போனார்கள். The two crowds met. இரண்டு விதமான கூட்டங்கள் சந்தித்தன. இதுதான் முதல் தலைப்பு. முதலாவது ஒரு கூட்டம் எங்கிருந்து போகுது? கப்பர்நகூமிலிருந்து பரிசுத்த நகரத்துக்கு போய்கிட்டு இருக்கு. இன்னொரு கூட்டம் நாயின் ஊருக்குள்ளிருந்து செமெட்ரிக்கு வந்துக்கிட்டு இருக்கு. அடக்கம் பண்ணிக்கிற புதைகுழி கீழ் வந்து கொண்டிருக்கிறது. ஒரு கூட்டம் இயேசு கிறிஸ்துவின் தலைமையிலே சந்தோஷமாய் ஆரவாரித்து போய்கிட்டு இருக்கு. இன்னொரு கூட்டம் அழுகையோடும் புலம்பலோடும் கூட மகனை இழந்த விதவையோடு கூட வந்து கொண்டிருக்கிறது. ஒரு கூட்டம் மகிழ்ச்சியோடு, ஒரு கூட்டம் அழுகையோடு. இது ஸ்பிரிச்சுவலாக பார்க்கும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருந்தால் மகிழ்ச்சி, அவர் இல்லாத இடங்களிலே துயரம் என்பதை பார்க்கிறோம். நாம் பரிசுத்த நகரத்தை நோக்கி நடக்கணும்னா ஆண்டவரோடு கூட கடந்து செல்ல வேண்டும். ஆண்டவரோடு பயணிக்காத நாம் அநேக நேரங்களிலே மரித்தவர்களோடு கூட தேட வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம். இந்த பகுதியிலே ஆண்டவர் பார்த்தீங்கன்னா மனதுருக்கம் நிறைந்தவராய் காணப்படுகிறார். இரண்டு கூட்டமும் அந்த எல்லை பகுதியிலே, நாயின் ஊர் எல்லை பகுதியிலே சந்திக்கிறது. மனதுருகுகிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த விதவையின் கண்ணீரை பார்க்கிறார். யூத பாரம்பரியத்தின்படி மரித்தவர்கள் அன்றைக்கே அடக்கம் பண்ணுவார்கள். ஆகையாலே இந்த அடக்க ஆராதனைக்கு ஆண்டவர் அழைக்கப்படவில்லை. ஆனால் அழைக்கப்படாவிட்டாலும் மனதுருக்கம் நிறைந்தவர் கடந்து சென்று தேவைகளை சந்திக்கிற ஆண்டவர். அந்த விதவைக்கு ஒரே மகன், எதிர்காலம் இருண்டு போயிருக்கிற சூழ்நிலையிலே ஆண்டவர் மனதுருகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். இரண்டு கூட்டமும் சந்தித்தது. அங்கு ஒரு பெரிய நன்மையான விளைவுகள் வந்தது. அடக்கம் பண்ணப்பட வேண்டியவன் உயிரோடு எழுந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட ஆண்டவரோடு கூட பயணிக்கிற கூட்டமாக நாம் இருப்போம். அப்படி என்றால் ஆண்டவரை போல நாமும் என்ன பண்ணணும்னா அந்த உலகத்தை மனதுருக்கத்தோடு பார்க்கணும். இழப்புகளோடு, தோல்வியோடு, வேதனையோடு இருக்கிறவர்களுடைய கண்ணீரை துடைக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை போல நாமும் மனதுருகி அவர்களுடைய தேவைகளை சந்திக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். இரண்டு கூட்டமும் சந்தித்தது. அங்கு ஆண்டவர் அற்புதத்தை செய்தார். இன்றைக்கு நானும் நீங்களும் இயேசு கிறிஸ்துவோடு கூட பயணிப்போம். நன்மையானவைகளை சிந்திப்போம், சந்திப்போம். கர்த்தர் தாமே நம் மூலமாக இந்த தேசத்துக்குள்ளே ஒரு விடுதலை கிடைப்பதற்கு நம்மை பயன்படுத்துவாராக. ஆமேன்.